உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கங்க.
வணக்கம், நான் சவிதாங்க. ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில இருந்து. நாங்க பாத்தீங்க அப்படின்னா தி பனானா பிளஸ் அப்படிங்கிற பேர்ல வந்து வாழைப்பூல இருந்து மட்டும் மதிப்பு கூட்டுதல் வந்து பண்ணிட்டு இருக்கோம். எதனால இந்த வாழைப்பூ அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இதுக்கு உண்டு. ஆனா வந்து நம்ம அதை அன்றாட உணவுல பயன்படுத்துறோமா அப்படின்னா அதை பயன்படுத்துறது கிடையாதுங்க. முக்கியமா இன்னைக்கு இருக்கிற சூழல்ல வந்து முக்கியமான பிரச்சனையா பார்க்கப்படுறது வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை ஆரோக்கியம் அண்ட் அது சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள். அதுக்கு வந்து இயற்கையா ஒரே ஒரு தீர்வு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வாழைப்பூவை சொல்லலாங்க. சோ அதை நோக்கி வந்து நாங்க யோசிச்சும் பொழுது இதை வந்து நம்ம ஃபுல் எஃபெக்டிவா வந்து நம்ம அந்த வாழைப்பூ வந்து பயன்படுத்துறது இல்லை அப்படிங்கறத நாங்க கவனிச்சோம். சோ அதை வந்து ஒடிச்சு ஒடிச்சு அப்படியே கீழே போட்டுருவோம், பயன்படுத்த மாட்டோம், அது உரமா தான் மாறிட்டு இருக்கு. பட் மனிதனுக்கு வந்து அது ரொம்ப இன்னைக்கு இருக்கிற சூழல்ல வந்து முக்கியமானது. அது உணவுல நம்ம கொண்டு போய் கொடுத்தா அதனுடைய மருத்துவ குணங்கள் வந்து ஈஸியா வந்து போய் சேரும் அப்படிங்கறத வந்து நாங்க மையமா வச்சு அதை கொடுக்கணும். அதாவது இவ்வளவு மருத்துவ குணங்கள் உள்ள இந்த வாழைப்பூவை வந்து அன்றாட உணவுல வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கறது மட்டுமே எங்களோட நோக்கமா வச்சு செயல்பட்டு இருக்கோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வாழைப்பூல இருந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுவை பிடிக்கும். சோ இதுல இருந்து பாத்தீங்கன்னா நிறைய பொருட்கள் வந்து நம்ம வேல்யூ அடிஷன் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
வேல்யூ ஆட் பண்ணி என்னென்ன பண்றீங்கன்னு அப்படியே சொல்லுங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா வாழைப்பூல இருந்து டெய்லி வந்து ட்ரிங்கா கொடுக்குறோம். சோ இது வந்து எங்களோட முக்கியமான ப்ராடக்ட்டுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா வந்து காலையிலயும் சாயந்தரமும் நம்ம எடுத்துட்டே வரும்பொழுது முக்கியமா அந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே இயற்கையான தீர்வு கிடைக்குதுங்க. இன்னைக்கு வந்து ஒரு பொருளை நம்ம சாப்பிடுறோம் அப்படின்னா அது நல்லது பண்ணுதோ இல்லையோ, அது வந்து நிச்சயமா தீங்கு விளைவிக்காம இருக்கா அப்படிங்கிறத பார்த்து வாங்க வேண்டிய சூழல்ல நம்ம இருக்கோம். சோ நாங்க ரொம்ப நம்புறது என்னன்னா நம்மளோட தாத்தா பாட்டி என்ன உணவுகள் எடுத்தாங்களோ அதை நம்ம தைரியமா சாப்பிடலாம். அதுக்கு நிறைய மருத்துவ குணங்கள், இது நான் சொல்லணுங்கிறது கிடையாதுங்க, எல்லாத்துக்குமே தெரியும். சோ அப்படிப்பட்ட ஒரு இயற்கையான ஒரு பொருள்ல இருந்தா நம்ம எல்லாமே பண்ணிருக்கிறாங்க. சோ இந்த ஒரு பொருள். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வாழைப்பூல இருந்து பருப்பு பொடி பண்ணியிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வாழைப்பூவை கம்ப்ளீட்டா பருப்பு கூட மிக்ஸ் பண்ணிருக்கிறதுனால குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமா சாப்பிடலாம். முக்கியமா வந்து சொல்லுவாங்க துவர்ப்பு சுவை ரத்த விருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஹீமோகுளோபின் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் இந்த துவர்ப்பு சுவை வந்து ரொம்ப பயன்படும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சுகர் இருக்கிறவங்களும் இதுக்கு போலாங்க, இந்த ப்ராடக்ட்டுக்கு போலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா வாழைப்பூ நவர அரிசி வடகம் அப்படின்ட்டு. இந்த நவர அரிசிங்கிறது ஒரு பாரம்பரிய அரிசி, அதுல வந்து நம்ம இந்த வாழைப்பூவை கலந்து ஒரு வடகமா போட்டிருக்கோம். அடுத்தது பாத்தீங்கன்னா வாழைப்பூல இருந்து வந்து பாத்தீங்கன்னா தொக்கு அல்லது சட்னின்னு நம்ம சொல்லலாங்க. இது வந்து இந்த வெரைட்டி ரைஸ் சுட சுட சாதத்துக்கெல்லாம் இந்த ப்ராடக்ட் வந்து நல்லாவே இருக்கும்.
இதோட செல்ஃப் லைஃப் எப்படிங்க? இது ப்ரிசர்வேட்டிவ் எல்லாம் ஆட் பண்ணல உங்களுக்கு?
இதுல பாத்தீங்கன்னா நம்ம புளியும் கருப்பட்டி கலந்த நல்லெண்ணெயும் நம்ம ஆட் பண்ணிருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
Okay, shelf life.
3 மாசம் வரைக்கும் கெடாதுங்க. But once open பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஃப்ரிட்ஜ்ல வச்சிருங்க.
Okay okay ஓகேங்க. அடுத்தது ஏதோ
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழை இலை சோப்பு. இதுல பேக் பண்ணி இருக்கிறதுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வாழை இலையை தான் வந்து நம்ம ட்ரை பண்ணி பேக் பண்ணிருக்கிறோம். சோ இதனால வந்து நமக்கு வந்து வேஸ்டேஜ் அப்படிங்கிறது, அதாவது பாத்தீங்கன்னா குப்பை அப்படிங்கிறது முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ண நம்ம ட்ரை பண்ணிருக்கோம். சோ உள்ள பாத்தீங்கன்னா வாழை இலை சாறு, தேங்காய் எண்ணெய், இது ரெண்டையும் கலந்து இந்த மாதிரி சோப்பா நம்ம கொடுத்துருக்கோம்.
இதுக்கு பயன்படுத்துற வாழைப்பூ இதெல்லாம் வந்து இயற்கை முறையில விளைஞ்ச வாழையா?
இது வந்து இயற்கை முறையில எந்தெந்த ஃபார்மர்ஸ் விளைவிக்கிறாங்களோ, எங்க தோட்டத்துல இருந்து எடுத்தது போக மிச்சம் பத்தாததுக்கு எனக்கு தெரிஞ்ச ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து, இயற்கை முறையில பண்றவங்க கிட்ட இருந்து நம்ம சோர்ஸ் பண்ணிக்கிறோம்.
சோர்ஸ் பண்ணி தான் இதுக்கான இது யூஸ் பண்றீங்க.
ஆமாங்க, ஆமாங்க. இந்த வாழைப்பூ வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் வந்து தேவைப்படுறவங்க வந்து பாத்தீங்கன்னா www.thebananaplus.com அதுல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்க. அல்லது 9442768484 அப்படிங்கிற நம்பரை கால் பண்ணியும் நீங்க வந்து உங்களோட தேவைகளை வந்து கேட்டுக்கலாம். நாங்க இந்தியா ஃபுல்லாவே வந்து நாங்க தேவையான பொருட்களை கொரியர் பண்ணிட்டு இருக்கோங்க.
இவ்வளவு நேரம் Agri Auto India சேனலுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கங்க.